Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமாக தெரியக்கூடிய டெலிகாம் இந்த ஏர்டெல் கம்பெனிலேருந்து ஒரு சில அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது அட்மின்ஸு, சூப்பர்வைசரு, மேனேஜர்ஸ் நிறைய போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா வேகன்சிஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதை யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் ஆக முடியும், எப்படி அப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனல் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்சியல் சப்போர்ட், ஏன்னா ஜீரோலேருந்து எப்படி வந்து நம்ம வந்து மேலே வர்றது, வீட்டில் இருந்துகிட்டே எப்படி ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து போஸ்டிங் போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கோம், வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். இதை பற்றி நீங்கள் டீட்டெயில்டாக வீட்டில் இருந்துக்கிட்டே நான் வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த Telegram channel பேர் வந்து பார்த்தீங்கன்னா சைடு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் ஏதோ ஒரு ஜாப் பண்ணிகிட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், அந்த சேலரி பத்தலை இருந்தாலும் நான் வந்து பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது கூட எனக்கு வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த சைடு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிற Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வரக்கூடிய அப்டேட்ஸை ஒவ்வொரு அப்டேட்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணுறதாயிரும். இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல். நம்ம எல்லாருமே மோஸ்ட்லி ஏர்டெல் சிம் வந்து யூஸ் பண்ணுவோம். எப்படி நெட்வொர்க் இருக்குது, எப்படி ஒரு பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த நெட்வொர்க் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அந்த கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆர்கனைசேஷன் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Airtel company. Name of the posting வந்து பார்த்தீங்கன்னா rural prepaid operation branch manage manager, product manager, head service operation, accountant, D T H, executive trainee, store manager, service manager, analytics, engineering team lead, team head. இந்த மாதிரி போஸ்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் வந்து இப்போதைக்கு அப்டேட்டில் இருக்குது, அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான மோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் எதுவும் கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ தான். நீங்கள் இன்டர்வியூ செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். நெக்ஸ்ட்டு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா குட் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃப்ரெஷருக்கான ஜாப்ஸ்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த லொக்கேஷனில் ப்ரிஃபரன்ஸ் கேட்குறீங்களோ அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்து ஜாப் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கேயே ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து அதிகபட்சம் எதுவும் சொல்லலை, மினிமமாக உங்களுக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தான். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டு எனி டிகிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் டென்த்துலேருந்து twelfth, diploma, I T I, mechanical engineering, software engineering, degree ஏதாச்சும் ஒரு டிகிரி ஹோல்டராக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த இடத்துல ஜாப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இதை எப்படி அப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு லிங்க் இருக்கும், அப்ளை லிங்க்னு சொல்லிட்டு. அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். இதில் நீங்கள் டீட்டெயில்ஸை என்ன ஜாபுக்கு அப்ளை பண்ண போகிறேங்கிறத முதல்ல பார்த்துக்கோங்க, பார்த்து டிசைட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி நீங்கள் வந்து அதிகமாக வந்து கேட்கலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ இது எல்லோ சாரி ரெட் கலரில். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் போகும். அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த சைட்டுக்கு உள்ளே கூட்டு போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் கெரியர், டேரெக்டாக ஏர்டெல் கரியருக்கான வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் பார்த்தீங்க, அதாவது எக்ஸ்ப்ளோர் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை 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 கிளிக் பண்ணி இப்போது எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து சூப்பர்வைசர் போஸ்டிங் தேவைப்படுதுன்னா அந்த இடத்துல சூப்பர்வைசர்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த ஜாப் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக டீட்டெயில்டாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா வியூ ஆல் அப்ளைட் ஜாப்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே my dear friends, Airtel கம்பெனியில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த ஜாப் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஜாப்ஸாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாக்டவுன் போட போகிறதுனால மேபி நீங்கள் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போதைக்குன்னு வந்து அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்ல கிடையாது, டேரெக்டாக நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணி அவங்க என்ன ரிசல்ட் சொல்கிறாங்கங்கிறத உங்களுக்கு மெயில் வந்து ரிசீவ் பண்ணுவாங்க, அதாவது மெயில் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன வீடியோ, என்ன கம்பெனியில் தான் ஜாப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிங்கன்னா அதை டீட்டெயிலில் கலெக்ட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். முக்கியமான ஒரு விஷயம், அதாவது நம்ம யூடியூப் சேனல் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா வந்து அப்டேட் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக என்னாலையும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சாதிக்கணும், எனக்கு வந்து என்னோடய கரியரை யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ரூபா கூட நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து பணம் சம்பாதிக்கிறது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மெத்தடையும் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளியராக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து கொடுக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஒரு பேர் ரெண்டு பேர் சொன்னீங்க சொன்னாங்கன்னா அது வந்து நம்ம சாத்தியம் கிடையாது. ஒரு பாதிக்கு பாதி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும், நம்ம வீடியோ பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லையா. இந்த வீடியோ கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சீரிஸ் வந்து வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போட்டிங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கமெண்ட்டுக்கு மேலே வந்தாலே நம்ம வந்து நெக்ஸ்ட்டு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பிளாகர் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபேஸ்புக்கில் எப்படி நம்ம வந்து இன்கம் ஏர்ன் பண்ணலாம். மோ மோஸ்ட்லி நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ், அதாவது Online business, make money online, financial freedom, நம்ம அந்த மாதிரி கான்செப்டில் தான் வீடியோஸ் வந்து ப பண்ணிகிட்ருக்கோம். நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து மேலே வந்தனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் என்ன ஃபாலோ பண்ணனோ அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது மூலிமா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஏர்ன் பண்ண போகிறீங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போவே வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் மட்டும் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you my dear friends.